காத்தல் கடவுளாகிய எம்பெருமான் மகாவிஷ்ணு பெருமான் வந்தாறுமூலை பதியினிலே பன்னெடும் காலமாக நடுநாயகமாக வீற்றிருந்து தன்னை நாடி வருகின்ற பக்த அடியவர்களின் குறைகளை எல்லாம் தீர்த்து அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானுடைய இந்த புண்ணிய மாதத்தினிலே மார்கழி திருப்பாவை உற்சவ வேளையினிலே இன்றைய மகோ உன்னதமான ஸ்வர்கவாயில் ஏகாதசி விரதத்தினுடைய பிரம்ம முகூர்த்த வேளை பூஜைகள் எல்லாம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இத்தருணத்தினிலே எம்பெருமானை தரிசிக்க வந்திருக்கின்ற பக்த அடியவர்களுக்கு எம்பெருமான் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அருளினையும் அருள் கடாட்சத்தினையும் எல்லா வளங்களையும் விவசாய பொதுமக்களுக்கு அமோகமான விளைச்சலினையும் அதிக லாபத்தினையும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஏகாதசி மகத்துவம் என்ற இந்த சிந்தனையுடன் ஆரம்பிக்கலாம் நினைக்கின்றேன். காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரமில்லை, தாயை விட சிறந்த தெய்வமில்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதமில்லை என்று திருமங்கையாழ்வார் குறிப்பிடுகின்றார். இந்த விரத நோற்பதற்குரிய வழிமுறைகளை எல்லாம் திருமங்கையாழ்வார் மிகவும் அற்புதமாக வகுத்திருக்கின்றார். மார்கழி மாதத்தினிலே வருகின்ற வளர்பிறை ஏகாதசி திதியினிலே ஸ்வர்கவாயில் ஏகாதசி விரதமானது கடைபிடிக்க வேண்டும். ஏகாதசியினிலே தொடங்கி துவாதசியினிலே விரதத்தை நிறைவு பெற வேண்டும் என்றெல்லாம் திருமங்கையாழ்வார் குறிப்பிடுகின்றார். அதனுடன் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய இன்னொரு மகிமை என்னவென்றால், தேவர்களும் அசுரர்களும் திருப்பால் கடலினை கடந்து அமிர்தம் எடுக்க இருக்கின்ற வேளையிலே ஏகாதசி தினத்தினிலேதான் இந்த அமிர்தம் வெளிப்படுகின்றது. ஏகாதசி திதியினிலே பெறப்பட்ட அமிர்தத்தினை மகாவிஷ்ணு பெருமான் துவாதசி அன்று அனைத்து தேவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கின்றார். இந்த அற்புதமான நிகழ்வும் ஏகாதசியிலேதான் நடைபெற்றது என்பதனையும் அறியத் தருகின்றேன். இப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற்ற இந்த ஏகாதசி மகோன்னத விரதத்தினை அடியவர்கள் உதயோற்சவத்தினிலே ஆரம்பித்து துவாதசியினிலே அடுத்த நாள் துவாதசியினிலே தீர்த்தமாடி விரதத்தினை துளசி தீர்த்தம் அருந்தி நிறைவு செய்கின்றனர்.
அடியவர்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற அடியவர்கள், விரதத்தை கடைபிடிக்க எண்ணி இருக்கின்ற அடியவர்கள், மருந்துகள் எடுத்துக்கொள்ள இருக்கின்ற அடியவர்கள் கட்டாயமாக உணவருந்த முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மருந்துகள் தினந்தோறும் எடுக்க இருக்கின்ற அடியவர்கள் உங்களுடைய வழக்கமான உணவுகளை, அதாவது பழங்கள், பால் போன்றவற்றை எடுத்து நீங்கள் உங்களுடைய மருந்துகளை எடுத்துக்கொள்ள முடியும். குழந்தைகள், தாய்ப்பால் கொடுக்க இருக்கின்ற அடியவர்கள் விரதம் இருக்க நினைக்கலாம். அவர்கள் வழமை போல உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ள முடியும். வயோதிபர்கள் இந்த விரதத்தினை கடைபிடிக்க சிரமப்படுகின்ற வேளையிலே அன்றைய தருணம் 7 முறை துளசி இலையினை உட்கொண்டு துளசி நீர் அருந்தி விரதத்தை கடைபிடித்துக் கொள்ள முடியும். 7 முறை துளசி இலையினை அருந்தி, அதாவது அந்த ஏகாதசி தொடங்கி துவாதசி இருக்கின்ற வேளையிலே 7 முறை பயன்படுத்திக் கொள்ள முடியும். துளசி இலையினை உட்கொண்டு துளசி நீர் அருந்தி விரதத்தினை கடைபிடிக்க முடியும். இயலாதவர்கள், எங்களால் மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது என்று எண்ணுபவர்களும் இந்த 7 முறை துளசி இலையினை உட்கொண்டு துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தினை கடைபிடிக்கலாம். உடல் தகைமை பூர்ணமாக இருக்கின்றவர்கள் வழமை போல உபவாசம் இருந்து எதையும் உட்கொள்ளாமல் விரதம் இருப்பது உத்தமமாகும். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.